ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்க பார்த்துட்ருக்கக்கூடிய இருக்கக்கூடிய டிராக்டர் குபோட்டா பி டூ டபுள் தாங்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் இருபது மாடலுங்க ஓனர் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ஆர்சி எல்லாமே கரண்ட்டில் வச்சிருக்கிறதா சொல்லிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல மறக்காமல் மறக்காம பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க ஃபோர் வீல் மூவிங்கில் இயங்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க ஆறுநூற்றி எழுவது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க டிஎன் நாற்பத்தி மூணு உதகமண்டலம் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர்களோடலாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டிருக்காங்க முழு வீடியோ பண்ணாம பாத்தீங்கன்னா டிராக்டர் பத்திய முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால டயர் நாளுமே இன்னுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தான் ஒரு டிராக்டர் கார்டை இருக்குதுங்க டிராக்டரை கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேர்ல போய் பேசினா சற்ற அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டர் வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பை ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்